வணக்கம் அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நான் பார்க்க போவது அரசியல் மற்றும் மார்க்கெட்டிங் துறையில் ஜெயிக்க ஜன வசியம். இந்த வசியத்தை பற்றி இப்பொழுது பார்ப்போம். ஜன வசியத்திற்கு நாம் பயன்படுத்தப்படக்கூடிய மூலிகை பார்த்திங்கன்னா குப்பை மேனி செடி. இந்த குப்பை மேனி செடிக்கு திங்கட்கிழமையில் வர்ற பௌர்ணமி நாளன்று காலை ஓரை நேரத்தில், அதாவது 6 to 7 அந்த நேரத்தில் தேங்காய், பழம் மற்றும் பொங்கல், வெற்றிலை பாக்கு வைத்து எலும்புச்சம்பழத்தை ரெண்டாக அறுத்து முன்னாடி வச்சு, இன்னொரு எலும்புச்சம்பழத்தை ரெண்டாக அறுத்து குங்குமம் தடவி அந்த செடி முன்னாடி வைத்து விட வேண்டும். நிறைகுட தண்ணியில் மஞ்சளை கலந்து அந்த மஞ்சள் நீரை நம்ம அந்த குப்பைமேனி செடிக்கு ஊற்றிடணும். மற்றும் தேங்காய் பழம் உடைச்சி ஊதுபத்தி பற்ற வச்சதுக்கப்புறம் நீங்கள் கற்பூர தீபாராதனை அந்த செடிக்கு காமிக்கணும். அதுக்கப்புறம் அந்த செடி முன் உட்கார்ந்து நீங்கள் நாடி சுத்தி பிரணயாமம் 27 முறை செய்ய வேண்டும். நாடி சுத்தி பிரணயாமம் செய்து முடித்த பின்பு அந்த செடிக்கு இந்த பின்வரும் மந்திரத்தை 108 முறை நீங்கள் பிரயோகிக்க வேணும். அந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் து து நம. இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை உபயோகிக்கணும். 108 முறை உபயோகிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் இந்த மூலிகைக்கு மூலிகை சாப நிவர்த்தி செய்யணும். மூலிகை சாப நிவர்த்தி செய்ததுக்கு அப்புறம் அந்த மூலிகையை நுனிவேர் அருகாமல் நீங்கள் எடுக்கணும். நீங்கள் அந்த நுனிவேர் அருகாமல் எடுக்கிறப்போ இரும்புலால் ஆன ஆயுதத்தையோ அல்லது உங்களுடைய சுண்டு விரலோ அந்த மூலிகையின் மேல் படக்கூடாது. நீங்கள் அது படாமல் நீங்கள் வந்து அந்த மூலிகையை நுனிவேர் அருகாமல் நீங்கள் எடுத்துக்கணும். அந்த வேரினை எடுத்து வந்து உங்கள் பூஜை அறையினில் வைத்து ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை 1008 முறை சொல்லி அதுக்கப்புறம் அந்த வேரினை எடுத்து வந்து நீங்கள் தங்கத்திலால் ஆன தாயத்து இல்லை மற்றும் வெள்ளியிலான தாயத்தில் உள்ளே அடைச்சி விநாயகர் படத்துக்கு முன் வைத்து விநாயகருடைய மூல மந்திரத்தை நீங்கள் 1008 முறை டெய்லியும் 21 நாட்கள் நீங்கள் ஜெபிக்க வேணும். 21 நாட்கள் நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நாடி சுத்தி பிரணயாமம் 9 முறை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யணும். அப்படி செஞ்சு அந்த தாயத்தை எடுத்து உங்களை கையில் கட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மக்களை, அதாவது உங்களை சுற்றியுள்ள மக்களை சுற்றியுள்ள மக்களால் நீங்கள் அதிகமாக கவரப்படுவீங்க. இதன் மூலம் நீங்கள் சொல்கிறத அவங்க எல்லோரும் கேட்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இதனால் உங்கள் அரசியலிலும் சரி மற்றும் உங்களுடைய மார்க்கெட்டிங் துறையிலையும் நீங்கள் இதை பயன்படுத்தி வெற்றி பெறலாம்.
எல்லாம் வல்ல எனது குருநாதர் போகர்நாதரின் திருவடிகளை வணங்கி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். பின்வரும் பதிவுகளை காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.